என்னங்க இப்படி அன்பை காட்டுறீங்க? சீரியஸ்லி ஒரு நாள் கூட உங்ககிட்ட நான் இப்படி பண்ணுங்கன்னு கேட்டதில்ல தான். என்கிட்ட நிறைய பேர் கமெண்டில் வந்து என்ன லக்ஷ்மி பொசுக்குன்னு இப்படி பேசிட்டீங்க கேட்டுட்டீங்கன்ட்டு. அதாவது நீங்கள் கேட்டால் நான் சொன்னாவே செய்வோம், ஹெல்ப்புங்கிற லெவலுக்கு கொண்டு வந்தீங்க. என்னங்க தமிழ்நாட்டிலேயேங்க தமிழ் பேசுகிற ஒரு சேனலாக நம்மளது மட்டும்தான் இருக்குது ஹைப் வீடியோவில். இது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான அங்கீகாரம் இன்றைக்கி நமக்கு ஏற்பட்டிருக்கு. இதை இன்னும் சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயமும் எனக்கு புரிஞ்சிருக்கு. நிறைய விஷயங்கள் பேசலாம். ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. Hype இது எதுக்காக அப்படின்னா 500 சப்ஸ்கிரைபர்லேருந்து 5 லட்சம் சப்ஸ்கிரைபர்னு சின்னதாக இருக்கிற யூடியூப் சேனல் எல்லாத்துக்குமே 5 லட்சங்கிறதே அதிகம் தான், 50,000 வரைக்கும் வச்சுருக்கலாம். பட் 500லேருந்து 5 லட்சம் வரைக்கும் இருக்கிற சப்ஸ்கிரைபர். அதனால தான் Vijay TV, Sun TV, Zee அப்படின்னு யாருமே உள்ளே வரல. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஹைப் கொடுக்க முடியாது. இது எனக்கு சீரியஸாக முன்னாடி தெரியாதுங்க. சரி, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த இதில் நான் ரீச் ஆனதுக்கப்புறம் தான் என்னது இவ்வளோ ரீச் ஆகிட்ருக்கோம் அப்படின்றது என்றைக்குமே இல்லாமல் நான் கேட்டதுனால லைக்ஸும் நிறையா வந்திருக்கு. பொதுவாக நம்ம ட்ரெண்டிங்கில் பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரியே ஹைப்லேயும் பார்க்குற ஆப்ஷன் இருக்குது. இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. எப்படி ட்ரெண்டிங் வந்து பெரிய யூடியூபர்ஸ்க்கு, சின்ன யூடியூபர்ஸும் வரலாம், ஆனால் ரொம்ப கஷ்டம் ட்ரெண்டிங்கில் வர்றது. ஆனால் ஹைப்பு வந்து என்னையாட்ட சின்ன யூடியூபரும் உலக அளவில் தெரியறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதான். ஸோ இன்றைக்கி நம்மளோட சேனல் யாருமே பார்க்கலைனாலும் அட்லீஸ்ட் அந்த தமிழ் வார்த்தைகளையும் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு நான் தமிழில் மாற்ற மாட்டேங்க. ஏன்னா அது நீங்கள் எனக்கு செஞ்ச ஹெல்ப், அதனால் மாற்ற மாட்டேன். ஸோ அந்த ஒரு வார்த்தையும் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. நம்ம சேனலை இன்றைக்கி பார்த்துருப்பாங்க. டாப் 20ல் இருக்க நம்ம சேனல் ஷுவராக டாப் 10ல் வந்துடும். ஏன்னா அப்படி பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இது மாதிரி ட்ரெண்டிங்கில் எப்படி பெரிய சேனலுக்கு வாய்ப்போ அதே மாதிரி சிறிய சேனலுக்கு ஹைப்பு. இது எங்களை நாங்கள் ப்ரமோட் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கிற ஒரு விஷயம். ஸோ இது வந்து நம்ம 20வது பொசிஷனில் இருக்கோம். ஆனால் இதில் ஒரு ரூல் இருக்குது. என்னென்னா ஒருத்தர் எந்த சேனலாக எடுத்துக்கிட்டாலும் மொத்தமாக 3 முறை தான் ஒரு வாரத்தில் ஹைப்பு பண்ண முடியும். நீங்கள் எனக்கு எல்லாருமே 3 தடவை பண்ணியிருக்கீங்க, அது எனக்கு தெரியுது. அதுலேருந்து நான் இவ்வளோ தூரம் வர முடியாது சின்ன சேனலாக. பட் எல்லாருமே 3 தடவை பண்ணியிருக்கீங்க, அது எனக்கு ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது. ஆனால் நீங்கள் இனிமேல் ஒரு வாரத்துக்கு எந்த சேனலுக்கும் பண்ண முடியாது. ஆனால் அடுத்த வாரம் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை நம்ம எப்படி சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதும் எனக்கு தோணுச்சு. ஹைப்பில் டாப் 100ல் பெரிய சேனல்ஸ்லாம், அதாவது 5 லட்சத்து பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே போயிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 lakhs 3 lakhs இருக்கிறவங்கள ஈஸியாக போயிடுவாங்க. நம்மளோட குட்டி சேனலும் ஒரு முக்கியமான விஷயத்தில் ட்ரெண்டிங்கில் போய் நிற்கலாம். எப்படின்னா சுவாமியோட பர்த்டே, எல்பியோட பர்த்டே அன்றைக்கி வந்து நம்ம இந்த ஹைப்பை ஒன்று சேவ் பண்ணி வச்சு அன்றைக்கி நம்ம பயன்படுத்தினோம்னா நம்ம இந்த ஹைப்பில் ட்ரெண்டிங்கில் வருவோம். எல்லா நாளும் நம்மளால் வர முடியாது. எல்லா நாளும் நான் உங்ககிட்ட கேட்குறதும் நல்லா இருக்காது. கரெக்டாக எனக்கு இது தெரியாமல் காலையில் கேட்டுட்டேன். அதுக்கப்புறம் இது அருமை பெருமை தெரிஞ்சோடனே சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிற புத்தி வந்திருக்கு. ஸோ 25வது பொசிஷன் 43லேருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ 20ல் இருக்கேன். பட் இன்னும் மாறும், 20ல் இருக்கும். அதான் உண்மையான விஷயம். சரி, இது எப்போ சரியாக பயன்படுத்தினா ஒரு முக்கியமான வீடியோவுக்கு நம்ம ஹைப்பை யூஸ் பண்ணி பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச வீடியோ என்னோடதாக இருக்கலாம், மற்றவங்களதாக இருக்கலாம். அப்போ அந்த ஹைப்பை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரோத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், மற்றவங்களும் அதை பார்ப்பாங்க. ஆனால் இது மாதிரி ட்ரெண்டிங் பண்ணுறதுக்கும் நம்ம பயன்படுத்தலாங்கிற ஒரு சின்ன யோசனையும் தோணுச்சு. சுவாமியோட பர்த்டே, எல்பியோட பர்த்டே, இல்லை விக்காவோட ரீயூனியன், இல்லை ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட்டு, ஸ்பெஷல் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டு, ஏதோ ஒன்று வாரத்தில் ஒன்று அமையும் இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களை உலகம் முழுக்க பார்க்க வைக்கிறதுக்காக நம்ம இந்த சின்ன சேனல் வந்து இந்த மாதிரி ஹைப்பை பயன்படுத்தலாம். இது எனக்கு மட்டுமே பயன்படுத்தணுங்கிறது இல்லை, எல்லா யூடியூபர்ஸும் என்ன மாதிரி. ஆனால் நம்ம தமிழ் பேசுகிற இந்த யூடியூப்லாம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கும். அவங்களாம் இன்னும் ஒரு க்ரோத்துக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். இப்போ எனக்கே பாருங்கள், வாழ்க்கையில் நான் பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்கேன், மாலை கிரீடம்லாம் கொடுத்த மாதிரி இருக்குது. கரெக்டாக எனக்கு அது மார்னிங் வீடியோவில் ஐயோ நான் நினச்சிட்டு இருந்தேன் 2 நாளாக என்னென்னா நம்ம எல்பி சுவாமியை வச்சு தான் பேசிகிட்ருக்கோம். அதில் வேறுங்க அந்த வீடியோவில் உள்ளே போய் பார்த்தாங்கன்னா என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, ரொம்ப யதார்த்தமாக பேசியிருப்பேன், என்ன ட்ரெண்ட் ஆகும்னு நினச்சோம். அது மாதிரி நம்ம சுவாமி எல்பி மட்டுமே வச்சு பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வாய்ஸ் ஓவர் சேனலுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும். அதனால் கொஞ்சம் பேர், ஒரு 100 பேர் நான் எதிர்பார்த்தேங்க. 100 பேர் ஒரு ஹைப்பு கொடுத்தாங்கன்னா ஒரு நல்ல பாயிண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நான் எல்லாருமே 1000 பாயிண்ட்ஸ் அது மாதிரி நல்லா கொடுத்துருக்கீங்க, நல்ல ஒரு லெவலில் இருக்குது. கிட்டத்தட்ட 8 லட்சம் பாயிண்ட்ஸில் இருக்கிறேன். ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதுதான் எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு 2-3 சேனலாக 2-3 நாளாக. ஏன்னா யூடியூப் வந்து சில ரூல்ஸ்லாம் வச்சுருக்காங்க, வாய்ஸ் ஓவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்ட்டு. இதை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தோணிருக்கு. பட் இருந்தாலும் தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிற ஒரு சேனல்லாம் நம்ம மட்டும்தான் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இது பெருமைக்காகலாம் சொல்ல, ரியாலிட்டியை சொல்கிறேன். நிறைய பேர்த்துக்கு இது தெரியல. அதை நான் என்ன நினச்சிட்டேன், யாருக்கும் தெரியல, நம்ம விகாவை சீக்கிரம் டாப்பில் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு சுயநலத்துலேயும் பொதுநலமாக நினச்சேங்க. ஆனால் எனக்கும் சிக்கணும்னு நான் நினைக்கல. அதே மாதிரி விஜய் டெலிவிஷனுக்குலாம் இல்லைங்கிறது எனக்கு தெரியலைங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். எனிவேஸ் இது ஒரு நல்ல ஒரு விஷயம், ஹாப்பி. பட் ஆனால் நல்ல ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தணும். இந்த வீடியோ ட்ரெண்டிங் ஆனது ஓகே, நீங்கள் கொடுத்த அன்பு அதில் ரீச் ஆகிட்டோம். ஆனால் ஒரு நல்ல வீடியோ நல்ல மெசேஜ் வந்து ட்ரெண்ட் ஆகும்போது அதுக்கான சரியான அங்கீகாரமாக இருக்கும் இல்லையா? அதை நம்ம சரியாக பயன்படுத்தலாம். ஆனால் நம்ம 20வது இடத்துல இருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி டாப் 10ல் வந்துடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு நீங்கள் பாயிண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. ஆனால் அடுத்த வாரம் வரைக்கும் நீங்கள் பாயிண்ட்ஸ் கொடுக்க முடியாது. அதுக்கு சோச்சாரி காலில் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க, 3 பாயிண்ட் தடவை தான் போடணும்னு எனக்கு தெரியாது. இப்போ எல்லோரும் என் மேலே கடுப்பாக இருப்பீங்க, 3 தடவை தான் போட முடியுது, நாங்கள் வேறு ஏதோ வீடியோவுக்கு போட்டிருப்போம்ல அப்படின்ட்டு. சத்தியமாக தெரியாதுங்க. தெரியாமல் தான் காலையில் பேசினேன். அதுக்கப்புறம் தான் க்ரோத்து எல்லாம் படித்து பார்த்தேன். ஐயோ இப்படியெல்லாம் ரூல்ஸ் இருக்கான்ட்டு ஃபுல்லாக ஸ்டடி பண்ணணும். இப்போ பாருங்கள், இது நம்ம பேசி வச்சுருக்கோம்ல, இதுக்கு மேலே ஒரு விஷயம் வரும்போது தான் ஓ அப்படி ஒரு ரூல்ஸ் இருக்காட்டிருக்குன்னு தெரியும். யூடியூப்பை பொறுத்த வரலும் ஒன்று ஒன்றும் கற்றுக்கிட்டு தான் போகணும். ஃபஸ்ட் ஜிமெயில் ஐடியா யூடியூபுக்கு தேவைங்கிறது தெரியாமல் ஆரம்பித்தவ தான் நான். ஓகேவா? அது மாதிரி தான் எல்லோரும் ஆரம்பிப்போம். ஸோ அது மாதிரி ஒரு ஒரு பிகினிங்லேயும் ஒரு ஒரு தடுமாற்றத்துலேருந்து ஒரு விஷயம் லேர்ன் பண்ண முடியும். நீங்கள் வேறு யாருக்காச்சும் சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த சப்போர்ட்டை நான் கெடுத்துட்டேன்னா சாரி. பட் அடுத்த வாரம் அவங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்களையும் நல்ல பொசிஷன் கொண்டு வாங்க. அதே மாதிரி ஒரு முக்கியமான வீடியோவில் நம்ம விக்காவை ஒரு முக்கியமான வீடியோவில் நான் ஹைப் கொடுக்க சொல்லி அதை நம்ம ட்ரெண்ட் பண்ணுவோம். ஓகேவா? இது நல்ல விஷயமா இருக்குது. நம்ம சேனலோட க்ரோத் மட்டும் இல்லை, நமக்கு பிடிச்சவங்களையும் ஒரு லெவலில் காட்டலாம்ல, அப்படி ஒரு மெசேஜுக்கு பண்ணலாம். நான் சீக்கிரம் நல்ல நல்ல விஷயங்களுக்கு பண்ணுறேன். இது சித்துவோட பர்த்டேக்கெலாம் தெரிஞ்சிருந்தேன்னா நான் ஹைப் கொடுத்து நல்லா கொண்டு வந்திருப்பேன். எனிவேஸ் நல்ல நல்ல விஷயங்களுக்கு பண்ணலாங்கிற ஒரு இதையும் இன்றைக்கி 20வது இடத்துல நம்ம ஒரு ஹைப்பில் இருக்கோம். இது ஒன்றுமே தெரியாமல் இந்த பிள்ளை 20 20ன்னு இருக்குன்னு இருக்கீங்க. ட்ரெண்டிங் எப்படியோ அதே மாதிரி சின்ன யூடியூபருக்காக புதுசாக யூடியூப் பண்ண விஷயம் அதில் 20ங்கிறது நிச்சயமாக பெரிய விஷயந்தான். அதில் நான் இந்த ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு எத்தனை ஃபாலோவர்ஸ் நீங்களே போய் பாருங்கள், 15,000 சப்ஸ்கிரைபர் கூட இல்லை, நான் வச்சுருக்கிறது நிச்சயமாக பெரிய விஷயந்தான். ஓகேவா? உங்களால் உங்களோட அன்பால் கிடைச்ச ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ இதை நான் ஒரு 2-3 தடவையாக டேக் எடுத்துகிட்டு என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் டேக் எடுத்து எடுத்து கட் பண்ணிவிட்டு இப்போ 20வது பொசிஷன் வரும்போதாச்சும் பேசிடலாம் அப்படின்னு நினச்சேன். சந்தோஷமாக இருக்கேன், ஹாப்பி உங்களுடைய அன்பால். ஸோ ஹைப்பை அடுத்த வாரம் சரியாக பயன்படுத்திக்கலாம் இந்த வீடியோவுக்கு அப்படின்ட்டு, ஓகேவா? பட் இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச வீடியோவுக்கு யாருக்காக இருந்தாலும் கொடுங்க, அப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. இந்த வாரம் கொடுக்க முடியாததுக்கு மற்றவங்களுக்கு அதுக்கும் மறுபடியும் சாரி. ஓகே, ஸ்டடியோ.